ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். Welcome to Raha's. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கூடவே லைக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருக்குமே வீடு அப்படியே சுத்தமாக பளபளன்னு இருக்கணுன்ட்டு ரொம்ப ஆசை இருக்கும். அதுக்கேற்ற மாதிரியே முன்னாலும் பிளான் பண்ணிட்டு தான் படுப்போம். காலையில் எழுந்ததுமே கட கட கடகடான்னு எல்லா வேலையும் செய்யணும், இந்த சமையல் பண்ணணும் அந்த சமையல் பண்ணணுன்ட்டு பயங்கர பிளானோட படுத்து தூங்குவோம். காலையில் எழுந்ததும் ஏதோ ஒரு சோம்பேறித்தனம், என்னடா செய்கிறது, எங்கேருந்துடா இதை ஆரம்பிக்கிறதுன்னு ஒன்றுமே புரியாமல் கிடப்போம். என்னோட பெரிய மைனஸ்ன்னு பார்த்தா நான் பயங்கரமாக தூங்குவேன். எனக்கு அந்த தூக்கம் வந்துட்டு ஃபுல்ஃபில் ஆகலைன்னா அன்னைக்கு டே மொத்தமுமே எனக்கு ஃபுல்லாக ஸ்பாயில் ஆகிடும். நல்லா தூங்கி எழுந்தேன்னா அன்னைக்கு ஃபுல்லாகவே பிரிஸ்காக இருப்பேன் நான். முன்னெல்லாம் நான் மத்தியானம் தான் குளிப்பேன். காலையிலேருந்து வேலை செஞ்சால் வேர்த்து போயிடும் இல்லையா, அதனால். இப்போ பார்த்தா காலையிலே குளிச்சிடுறேன். காலையில் குளிக்கிறதுல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா அன்னைக்கு ஃபுல் டேவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டேவை சூப்பராக ஸ்டார்ட் பண்ணலாம் நம்ம. நெக்ஸ்ட்டு நம்ம படுத்திருந்த படுக்கையை பெட்ஷீட்டை எல்லாத்தையுமே மடித்து வச்சுட்டு கர்டன்ஸ் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி விட்டுருவேன். அப்புறம் இந்த கிளாத்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கறி துணிக்கு இந்த துடைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வீணாக போன பெட் கவர் ஒன்று இருந்துச்சு. அதை ஃபுல்லாகவே கட் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக எடுத்து கவரில் போட்டு வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி பெட் கவர்ஸ் எல்லாம் நீங்கள் தூக்கி போடாமல் அதை ரீயூஸ் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்மளோட சோஃபா. எங்கள் வீட்டில் ரெண்டு சோஃபா இருக்குது. சோஃபா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பசங்க அதையும் இதையும் தூக்கி போட்டு வச்சுருப்பாங்க. டாய்ஸு துணிங்கன்னு சொல்லிட்டு டெய்லியுமே க்ளீன் பண்ணால் கூட இந்த இடம் மட்டும் எப்போவும் கிளம்ஸியாகவே இருக்கும் நமக்கு. ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா வீடை கூட்டும் போது அப்படியே சோஃபாவையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருவேன். இந்த துடைக்கிற வேலைலாம் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் தான். என்னால் வீக்லியோ இல்லை டெய்லியுமேலாம் பண்ண முடியாது. ஸோ மந்த்லி ஒன்ஸ் தான் இதெல்லாம் பண்ணுறது. இந்த கண்ணாடியெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு க்ளீனாக நல்லா பளிச்சுன்னு ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். தண்ணி ஊற்றிலாம் துடைக்க வேண்டாம். விபூதி கொஞ்சோண்டு எடுத்து அதில் அப்படியே துணி போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்தீங்கனாலே போதும், நல்லா பளபளன்னு ஆகிடும் கண்ணாடி. அப்புறம் டிவி அதை சுற்றி இருக்கிற இடம் எல்லாத்தையுமே துணி வச்சு ஃபுல்லாக தொடச்சி விட்டாச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா என்னோட குழந்தை தூங்கிட்டு இருந்தான். பாப்பாவும் நானும் மட்டும்தான் வீட்டில் சுற்றிட்டு இருந்தோம். அதனால எனக்கு க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. பசங்க முழிச்சிருக்கும் போது ஒரு வேலை கூட நம்மளால் செய்ய முடியாது. இது நிறையா பேர் ரியலைஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நம்ம எல்லா வேலையும் ஒட்டுக்கா ஒரே நாளில் செய்யணும்னு நினச்சா கண்டிப்பாக முடியாது. அதுவும் பேபிஸ் இருக்கிறவங்களுக்கு சுத்தமாகவே முடியாது. ஸோ எல்லா வேலையுமே ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளுன்னு மாற்றி மாற்றி செஞ்சோன்னா நமக்கு ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா மாப் போடுறத வச்சுக்கணும், ஒரு நாள் kitchen cleaning work வச்சுக்கணும், ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த துடைக்கிற வேலை, இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டோன்னா நமக்கு வேலையும் ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரெயினும் ஆகாது. ஃபஸ்ட்டு நமக்கு உடம்பு தான் ரொம்ப முக்கியம். உடம்பை நல்லபடியாக பார்த்துக்கிட்டா மட்டும்தான் நம்மளால் அடுத்தடுத்த வேலையும் கரெக்டாக செய்ய முடியும். அண்ட் இந்த பவுல் பார்த்திங்கன்னா நான் மேக்ஸில் வந்துட்டு தீபாவளி டைமில் ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணதுக்கு கொடுத்தாங்க. இந்த பவுல் நான் ஓப்பன் பண்ணேன் இல்லையா, இதுக்கப்புறம் டூ டேஸில் என் பையன் இதை போட்டு சுக்கு நூறாக உடச்சிட்டாங்க அப்படியே. இதில் ஆக்சுவலாக டூ பவுல்ஸ் இருந்தது. நானே ஒன்றுத்த எங்கே போட்டேன்னு தெரியல, ஒன்றே ஒன்று தான் கிடச்சிது, அதையும் இவன் போட்டு உடச்சிட்டான். அப்புறம் வந்து பால்கனி பால்கனியை வந்துட்டு என்னால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணவே முடியல. ஸோ இந்த செடிலாம் இருக்கு இல்லையா, இந்த பிளேட்டுக்கு அடியில் ரெண்டு பசங்களும் சேர்ந்து தண்ணியை ஊற்றி அப்படியே மண்ணும் தண்ணியும் குழப்பி வச்சிருச்சுங்க. அதனால அந்த பிளேட்டை மட்டும் நம்ம வாஷ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாட்டெல்லாம் எடுத்து ஒரு துணி விரித்து போட்டு அது மேலே ஃபுல்லாக வச்சுட்டேன். அப்புறம் அந்த இடத்த ஃபுல்லாகவே கூட்டி பெருக்கிட்டு மாப் போட்டு விட்டாச்சு. ஆக்சுவலாக நான் பாட்டுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிளேட்ஸாக வச்சுருந்தேன். இது வச்சுருந்தா ஸ்பேஸ் ரொம்ப ஆக்குப்பை ஆகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறமா மாற்றிட்டு நான் இப்போ தான் ரீசெண்டாக சின்ன பா பிளேட் வாங்கி வச்சுருக்கேன் அதில். அப்புறம் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா துணி எப்பயுமே நிறையா சேர்ந்துட்டே இருக்கும். பசங்க இருக்கனால நிறையா துணி சேரும். ஸோ துணி வந்துட்டு அங்கங்கே கிடந்துச்சுன்னா வீடு இன்னும் உங்களுக்கு மோசமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் கழட்டி போடுற துணி எல்லாத்தையுமே ஒரு சின்னதாக லாண்ட்ரி பாக்ஸ் மாதிரி வச்சுட்டு அதில் எல்லாருமே போட சொல்லிடுங்க. ஸோ அந்த மாதிரி வச்சுருக்கும் போது உங்களுக்கு வீடு கொஞ்சம் நீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா மேக்ஸிமம் வீட்டில் கவர் ஆகிறது பார்த்திங்கன்னா இந்த துணிங்க தான். ஒரு சேர் இருந்தால் போதும், அந்த சேரில் வந்துட்டு நம்ம துவைச்ச துணி எல்லாத்தையுமே போட்டு வைப்போம். அது அப்படியே குமிஞ்சு போய் கிடக்கும். இன்னொரு சைடு பார்த்தா துவைக்கிற துணி குமிஞ்சு போய் கிடக்கும். மேக்ஸிமம் இந்த துணி எல்லாத்தையுமே நீங்கள் ஓரங்கட்டி வச்சிட்டிங்கனாலே அது இன்னும் நீட்டாக இருக்கும் வீடு. ஃபைனலாக பால்கனியை க்ளீன் பண்ணதுக்கப்புறமா எல்லா பாட்டையும் வரிசையாக அடுக்கி வச்சுட்டேன். ஆக்சுவலாக இப்போதைக்கு என்கிட்ட இந்த செடி எதுவுமே இல்லை, எல்லாத்தையுமே நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ஏன்னா எல்லாம் வீணாக போயிடுச்சு. அண்ட் இந்த ஹோல்டர் பாருங்களேன், இந்த ஹோல்டர் வந்து நான் meeshoல வாங்கினேன்ட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதில் வந்துட்டு எனக்கு இந்த ப்ரூமை மாப்பெல்லாம் வைக்கிறனால இது கொஞ்சம் சேவ் ஆகுது, இடத்த வந்து இது கொஞ்சம் சேவ் பண்ணுது. இந்த மாதிரி நம்ம சின்ன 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 ஆர்கனைசர்ஸ் வாங்கி வைக்கிறதுனால வீடும் உங்களுக்கு நீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா ப்ரூமெல்லாம் அங்கங்கே கீழே கிடக்கிறது நல்லா இருக்காது இல்லையா? ஸோ இந்த ஹோல்டர் இருந்துச்சுன்னா அதை ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதுவும் பால்கனி பேக் சைடில் தான் நாங்கள் வச்சுருக்கோம். இந்த ஜாட் பிளான்ட்டெல்லாம் நான் தூக்கி போட்டுட்டேன், ஃபுல்லாகவே உதிர்ந்து போயிடுச்சு. இந்த சாமந்தி பூ செடியெல்லாம் ஃபுல்லாகவே காஞ்சி போய் சருகு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எல்லாத்தையுமே நான் டிஸ்போஸ் பண்ணிட்டேன். இப்போ ரீசெண்டாக நான் மணி பிளான்ட்டு இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். ஸோ ஃப்யூச்சரில் இன்னும் கொஞ்சம் வாங்கி வைக்கலான்ட்டு இருக்கேன். அப்புறம் பசங்க அவங்க டேடி எல்லோரும் வெளியில் போயிருந்தாங்க. வரும்போது கரும்பு ஜூஸ் வாங்கிட்டு வந்தாங்க. அடிக்கிற வெயிலுக்கு கரும்பு ஜூஸ் குடித்தா இன்னும் சூப்பராக இருக்கும் இல்லையா? ஸோ எல்லோரும் ஒவ்வொரு டம்ளர் அப்படியே குடிச்சாச்சு. நமக்கு வேலை ஆயிரம் இருக்கும், ஆனாலும் நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கிறது அதை விட முக்கியம். நமக்கு வீட்டில் இருக்கிற மொத்த வேலையோட கிங்குன்னு பார்த்தா இந்த பாத்திரம் கழுவுறது தான். எனக்கு சுத்தமாக பிடிக்காத ஒரு வேலை இந்த பாத்திரம் கழுவுறது. அதனால நான் என்ன பண்ணுவேன், காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் சேர்த்து வச்சிருவேன் பாத்திரத்தை. சேர்த்து வச்சுட்டு மத்தியானம் அப்படியே கழுவிடுவேன். மத்தியானத்துலேருந்து நைட்டு வரைக்கும் ஒரு செட்டு போட்டு வச்சிருவேன். அதை எல்லாத்தையுமே சேர்த்து நைட்டு கழுவிடுவேன். சில பேருக்கு பார்த்தா பாத்திரம் சிங்கில் இருக்கிறதே பிடிக்காது, அப்பப்போ கழுவி போட்டுருவாங்க. நீங்கள் எந்த மாதிரி டைப்புன்னு சொல்லுங்கள். அண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு மிஷினை இப்போ தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் நான். ஸோ அதனால் இதில் லைட்டாக ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓர தையல் மட்டும் போட்டு பார்த்தேன். ஸோ இப்போ ரீசெண்டாக தான் மிஷினை நான் சர்வீஸ் பண்ணியிருந்தேன், அதனால் நல்லாவே ஓடுது மிஷினை. இதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் வீடியோஸ் கூட நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ அதுக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை. எனக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வீட்டு வேலை பார்த்தாலும் தனியாக எனக்குன்னு ஒரு வேலை, அதாவது இந்த கிராஃப்ட் ஐட்டம், இந்த ஸ்டிச்சிங், இந்த மாதிரி பார்த்தா தான் மனசு நிம்மதியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். நீங்கள் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.